ராகவன் கங்கையில் குளித்துவிட்டு விடியும் முன்பே மடத்திற்கு திரும்பினான். வந்ததும் உடைமாற்றி மனதுக்குள் ஈசனை வணங்கி அன்ற திருநீறு தரித்தான். அன்றைய வேலைகளை மனதுக்குள் ஓடவிட்டபடியே அலுவலக அறைக்கு வந்தான். பெரியவர் ஏற்கனவே வந்து உட்கார்ந்திருந்தார். அவரை பார்த்ததும் ராகவன் கைகூப்பி வணங்கினான். வா ராகவ், இந்த கணக்கை கொஞ்சம் சரிபார்த்து விடு, நான் போய் ஸ்நானம் பண்ணிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு எழுந்தார். எண்பது வயதில் அன்றாட பணிகளை சிறிதும் பிசகாமல் செய்யும் பெரியவரை பார்க்க ராகவனுக்கு வியப்பாக இருக்கும். காலை ஐந்து மணிக்கு ராகவன் வரும் முன்பே வந்து விடுவார். பின் ஆறு மணிக்கு போய் குளித்துவிட்டு பூஜையை முடித்துக்கொண்டு வருவார். சிறிது நேரம் கணக்கு வழக்குகளை பார்த்துவிட்டு மடத்துக்கு வருவோர் போவோரை ஒரு சுற்று பார்த்துவிட்டு வருவார். இந்த மடம் அவரது தாத்தா காலத்தில் கட்டியது. இப்போது தந்தைக்கு பின் இவர் நிர்வகித்து வருகிறார். குடும்பத் தொழிலை மகன்கள் இருவரும் பார்த்து கொள்கிறார்கள். அந்த வருமானத்தின் ஒரு பகுதி மடத்திற்காக செலவு செய்யப்படும். மேலும் செல்வந்தர்கள் தரும் அன்பளிப்பும் தங்க வருபவர்கள் மனமுவந்து தரும் தொகை என நிர்வாகம் தட்டுப்பாடில்லாமல் போய்க்கொண்டிருந்தது. நேரமின்மையால் அவரது பிள்ளைகள் மடத்தின் பொறுப்பை எடுத்துக்கொள்ள தயங்குகிறார்கள். இது அவருக்கு பெரும் குறையாக இருந்தது. அதனால் அவர் மிகவும் நம்பியிருப்பது ராகவனையே. ராகவனும் ஆத்மார்த்தமாகவே அதை செய்து வந்தான். இந்த பதினைந்து வருடங்களில் ராகவன் கிட்டத்தட்ட பெரியவரின் வலது கரமாகவே மாறிவிட்டிருந்தான். அந்த மடம் சற்று பெரியது. இரண்டு தளங்களை கொண்டது. நிறைய அறைகள் இருந்தது. கீழ்த்தளத்தில் இருந்த அறைகள் எல்லாம் யாத்திரை வருபவர்கள் இலவசமாக தங்கிக் கொள்ளலாம். முதல் தளத்தில் சற்று பெரிய அறைகள் சற்று அதி அதிக வசதிகளுடன் இருந்தது. நியாயமான வாடகை வசூலிக்கப்படும். அந்த அறைகள் எல்லாம் எப்போதும் முன்பதிவாகி இருக்கும். கூட்டத்திற்கு குறைவிருக்காது. மடத்தின் பின்புறம் பெரிய சமையலறையின் இடதுபுறம் விசாலமான கூடம் இருந்தது. அது இரண்டாக தடுக்கப்பட்டு அனாதரவாக காசிக்கு வந்து சேர்ந்துவிட்ட வயதான ஆண்களும் பெண்களுமாக பலர் நிரந்தரமாக இருந்தனர். அங்கு உடல்நிலை சரியில்லாதவர்களுக்கு அடிப்படை வைத்தியம் இலவசமாக கிடைக்கும். இரண்டு வேளையும் உணவு உண்டு. சிலர் சும்மா இருக்க பிடிக்காமல் தன்னாலான வேலைகளை செய்வார்கள். மிகவும் வயதானவர்கள் மரணத்தை எதிர்நோக்கி காத்திருப்பார்கள். அங்கு பணி செய்பவர்கள் அவர்கள் எல்லோரிடமும் கனிவாக நடந்து கொள்வார்கள். பெரியவர் இதை ஈசனுக்கு செய்யும் தொண்டாகவே நினைத்து செய்தார். ராகவன் உணவு தயாராகிவிட்டதா என்று பார்க்க உள்ளே சென்றான்.
பாஞ்ச் மினிட் சப்பி தயார் ஹோ ஜாயேகா என்ற பதிலை வாங்கி கொண்டு திரும்பினான். வந்த புதிதில் ஒரு வார்த்தை கூட ஹிந்தி தெரியாது. இப்போது அவன் ஹிந்தி பேசுவதை கேட்டால் அவன் தமிழ்நாட்டுக்காரன் என்று யாரும் நம்ப மாட்டார்கள். அவ்வளவு இயல்பாக இருக்கும். இந்த பதினைந்து வருடங்களில் ஒரு முறை கூட அவன் தன் சொந்த ஊருக்கு போனதில்லை. சில சமயம் பெரியவர் கூட கேட்பார், உனக்கு ஊருக்கு போய் வரணும்னு தோணவில்லையா ராகவ் என்பார். எனக்கென்று அங்கு யாரும் இல்லை என்று கூறிவிட்டு சின்ன புன்னகையுடன் நகர்ந்து விடுவான். அவரும் எதையும் தோண்டியதில்லை. அவன் வந்த புதிதில் அங்கிருக்கும் இலவச அறையில் இரண்டு நாள் தங்கியிருந்தான். பகலெல்லாம் கங்கை கரையில் கழித்துவிட்டு இரவு வருவான். அங்கு மூன்று நாட்களுக்கு மேல் தங்கி இருக்க முடியாது என்பதை புரிந்து கொண்டு பெரியவரிடம் வந்து தனக்கு ஏதாவது வேலை கிடைக்குமா என்று கேட்டான். பெரியவர் அவனை ஆராய்ந்தார். இளவயது, சாத்வீகமான முகம், அதில் விரக்தி தெரிந்தது. ஹிந்தி தெரியவில்லை, ஆங்கிலம் பேசினான். ஏதோ மனபாரத்துடன் வந்திருக்கிறான் என்பது புரிந்தது. முதலில் மகன்களிடம் சொல்லி ஏதாவது வேலை ஏற்பாடு செய்யலாமா என்று நினைத்தார். பிறகு என்ன தோன்றியதோ, இங்கே எனக்கு உதவியாக வேலை செய்கிறாயா என்று கேட்டார். அவன் தலையாட்டினான். இங்கேயே தங்கிக் கொள்ளலாம், சாப்பிட்டு கொள்ளலாம் என்று அனுமதி அளித்தார். அன்றிலிருந்து இன்று வரை ஓய்வில்லாமல் வேலை செய்து கொண்டிருக்கிறான். மாதம் சம்பளம் கொடுக்க முன்வந்தபோது மறுத்தான். உணவும் இருப்பிடமும் போதும் என்றான். வற்புறுத்தி ஒரு சிறிய தொகையை வாங்க வைத்தார். ஆரம்பத்தில் சின்ன சின்ன வேலைகள் செய்தவனை பொறுமையுடனும் அர்ப்பணிப்புடனும் வேலை செய்வதை பார்த்து அவனை தலைமை நிர்வாகியாக்கினார். ஆனால் அதற்கான ஊதியத்தை அதிகமாக பெறவில்லை. வந்து தங்கும் யாத்ரிகர்களிடம் தேவைக்கு அதிகமாக பேச மாட்டான். மீசை மழித்து பைஜாமா குர்தா அணிந்து சரளமாக ஹிந்தி பேசும் பேசி நடமாடும் அவனை யாரும் நீங்க தமிழா என்று கேட்டதில்லை. அப்படியும் ஒரு சிலர் தெரிந்த முகமாக இருக்கிறதே என்று பேச வந்தபோது ஏதோ அவசர வேலை இருக்கும் பாவனையில் நகர்ந்து விட்டான். அன்று கூட்டம் வழக்கத்தை விட அதிகமாக இருந்தது. காஞ்சிபுரத்திலிருந்து இரண்டு பஸ் நிறைய வந்தவர்கள் அங்கும் இங்கும் நடமாடிக்கொண்டு பேசிக்கொண்டு இருந்தார்கள். பணியாள் ஒருவரை கூப்பிட்டு அவர்களுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்யச் சொன்னான். அவன் திரும்பிய போது அவர்கள் அனைவரும் சுவாமி தரிசனத்துக்கு சென்று விட்டிருந்தனர். ஒரு பெண் மட்டும் தலையில் முக்காடிட்டு ஒரு ஓரமாக அமர்ந்திருந்தாள். ராகவன் அவளை பார்த்ததைக் கண்டு அருகிலிருந்த பையன் அந்த அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையாம் என்றான். பின் போகும்போதும் வரும்போதும் அவளை பார்க்க நேர்ந்தது. அவன் பார்க்கும் நேரத்தில் அவள் சட்டென்று தலை குனிந்து முக்காட்டை சரி செய்து கொள்வதாகப்பட்டது. மிகவும் மெலிந்த தேகம், ஒடுங்கி உட்கார்ந்திருந்தாள். ஏதாவது உதவி தேவையா கேட்போம் என்று அருகில் சென்றான் ராகவன். அந்த பெண் இன்னும் தலையை குனிந்து கொண்டாள்.
சாப்பிட்டாச்சா என்றான். அவள் அப்படியே உட்கார்ந்திருந்தாள். ஏதாவது வேண்டுமா கேட்டான். அந்த பெண் உடல் குலுங்குவது தெரிந்தது. அழுகிறாளா? என்ன கஷ்டமோ, எப்படி கேட்பது? அவன் யோசித்து கொண்டிருந்த போதே அவள் சட்டென்று அவன் காலில் விழுந்தாள். அவன் பதறிப்போனான். என்னை மன்னிச்சிடுங்க என்று அழுதபடி தலை நிமிர்ந்தவளை பார்த்து அதிர்ந்தான். இவளா? இவள் எப்படி இங்கு வந்தாள்? இவளால் தானே எல்லாவற்றையும் துறந்து வந்தேன். அவளிடமிருந்து தன் கால்களை விடுவித்து கொண்டு தன் அறைக்கு விரைந்தான். கதவை சாத்திவிட்டு கட்டிலில் விழுந்தான். மனம் நிலை கொள்ளாமல் தவித்தது. நீர் பூத்த நெருப்பாக உள்ளே இருந்தது. அவளை பார்த்த கணத்திலிருந்து திகு திகுவென பற்றி எரியத் தொடங்கியது. இருபது வருடங்களுக்கு முன் அவன் தாலி கட்டிய மனைவி, அழகான மனைவி, அவன் அன்புடன் போற்றி பாராட்டிய மனைவி, அவன் கண்ணெதிரே அவனுக்கு துரோகம் செய்த மனைவி. நினைவுகள் பின்னோக்கி போனது. அவள் கிராமம் போன்ற சின்ன ஊரில் வளர்ந்தவள். திருமணமாகி பெரிய நகரத்திற்கு வந்தபோது எதை பார்த்தாலும் ஆச்சரியப்படுவாள். பெரிய பெரிய வீடுகள், நவநாகரிக உடைகள் எல்லாமே அவளுக்கு வியப்புதான். அவளை சந்தோஷப்படுத்துவதற்காகவே அவன் நிறைய செய்வான். விடுமுறை நாட்களிலெல்லாம் சினிமா, பீச் என்று சுற்றுவார்கள். ஞாயிற்றுக்கிழமையானால் ஹோட்டலில்தான் சாப்பிடுவார்கள். அதுவும் விதம் விதமாக. அவளுக்கு சுடிதார் வாங்கி கொடுத்தான். மெல்லிய ரக ஷிஃபான் புடவைகள் அவளுக்கு எடுப்பாக இருக்கும் என்று பிறந்த நாள், திருமண நாளுக்கு பரிசளிப்பான். ஒருமுறை அவளுடன் அவள் பிறந்தகம் போயிருந்த போது, நம்ப ரேணுவா இவள், ஆளே மாறி போய்விட்டாளே என்று ஊரே பேசியது. அவள் பிறந்த வீட்டில் ஒரு ராணி போல நடந்து கொண்டாள். தினம் ஒரு சேலை, நகை என்று போட்டுக்கொண்டு வளைய வந்தாள். பாத்துக்கா, கொஞ்சம் தரையில கால் வச்சு நட என்று அவள் தங்கை கேலி செய்தாள். உனக்கு பொறாமைடி என்று அவள் தலையில் செல்லமாக குட்டினாள் ரேணு. ராகவனுக்கு இது சின்ன பிள்ளைகள் விளையாட்டு போல தோன்றியது. ராகவனுக்கு நண்பர்கள் அதிகம் இல்லை. இருந்த ஒரு சிலரிலும் பார்த்திபன் ஒருவன்தான் வீடு வரை வந்து போகும் நண்பன். திருமணமான புதிதில் நண்பன் முதன்முறையாக வீட்டுக்கு வந்தபோது மனைவிக்கு அறிமுகம் செய்து வைத்தான். உங்கள் கல்யாணத்துக்கு கூட வந்திருந்தேன், ஞாபகம் இருக்கா என்று கேட்டவனுக்கு சரியாக பதில் சொல்லக்கூட கூச்சப்பட்டு கொண்டு இல்லை என்று தலையாட்டிவிட்டு உள்ளே ஓடிவிட்டாள். பார்த்திபன் ராகவன் போல இல்லை, ரொம்ப ஜாலி டைப். எல்லோரிடமும் சிரித்து பேசிக்கொண்டிருப்பான். பேச்சிலேயே எல்லோரையும் கவர்ந்து விடுவான். ராகவன் வீட்டுக்கு வரும்போது, சிஸ்டர், உங்கள் சமையலை ராகவன் ரொம்ப புகழ்றான், என்னை ஒரு நாள் சாப்பிட கூப்பிட மாட்டீங்களா என்பான். பின் பார்த்திபன் வரும் நேரங்களில் என்ன செய்திருந்தாலும் அவனுக்கும் ஒரு தட்டில் வைத்து கொடுப்பாள். சாப்பிட்டுவிட்டு அவளை வானளாவ பு பாராட்டுவான்.
ரேணு நாணத்துடன் சிரிப்பாள். ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே செத்து போயிருந்துச்சு. சிஸ்டர் செஞ்சதை சாப்பிட்றதால தான் ஏதோ கொஞ்சம் நல்லா இருக்கேன் என்பான். பேசாமல் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதுதானே என்றால், பண்ணிக்கலாம், என்னடா அவசரம் என்று கூறி சிரிப்பான். வருடங்கள் நான்காகியது. குழந்தை பாக்கியம் இன்னும் இல்லை. அம்மா வரும்போதெல்லாம் இடித்து விட்டு போவாள். உன் பெண்டாட்டி மினுக்கிறதும் தழுக்கிறதும் நல்லா இல்லை, பேசாமல் ஒரு குழந்தையை பெற்றுக்கிட்டு ஒழுங்காத வளர்க்கிற வழியை பாருங்க என்பாள். அக்காவுக்கு இரண்டும் அண்ணனுக்கு இரண்டும் குழந்தைகள் இருக்கிறார்கள். தனக்கு மட்டும் இன்னும் குழந்தை இல்லை என்ற வருத்தத்தில் அம்மா பேசுவதாக எடுத்துக்கொண்டான். அம்மாவின் கவலையை மனைவியிடம் சொன்னால், நமக்கென்னங்க வயசாயிடுச்சு, அத்தை தேவையில்லாமல் கவலைப்படுறாங்க என்று கூறுவாள். அந்த ஒன்றைத் தவிர வேறு எந்த குறையும் இல்லாமல்தான் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருந்தது. ஞாயிற்றுக்கிழமைகளில் அவர்கள் வெளியே செல்வது குறைந்து போனது. காரணம், ஞாயிறு காலை பார்த்திபன் வந்து விடுவான். கறி மீன் என்று சாப்பாடு பலமாக தயாராகும். மூவரும் ஒன்றாக உட்கார்ந்து பேசியபடி சாப்பிடுவார்கள். ரேணு சினிமாவுக்கு போகலாமா என்று கேட்பதும் குறைந்து போனது. ராகவனின் வெள்ளை மனதுக்கு எதுவுமே தப்பாக தோன்றவில்லை. ஒரு நாள் அலுவலகம் போனவன் வங்கிக்கு சென்று கணிசமாக பணம் எடுத்தான். அவன் அக்கா தன் மகளின் திருமணத்திற்காக கொஞ்சம் பணம் கடனாக கேட்டிருந்தாள். அத்துடன் மாமன் முறையிலான சீரையும் பணமாகவே கொடுத்துவிடலாம் என்று சற்று அதிகமாகவே எடுத்தான். அவ்வளவு பணத்தையும் மாலை வரை கையில் வைத்திருக்க வேண்டாம் என்று நினைத்தவன் அரை நாள் விடுப்பு எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போனான். கேட்டை திறந்து கொண்டு உள்ளே போனவன் அழைப்பு மணியை அழுத்த கையை எடுத்தபோது கவனித்தான். வாசலில் ஒரு ஜோடி செருப்புகள். இது பார்த்திபனின் செருப்புகள் தானே? ஞாயிறு தானே வருவான், இன்று ஏன் வந்திருக்கிறான்? கதவு சாத்தி இருக்கிறது. ஹாலில் பேச்சுக்குரல் எதுவும் கேட்கவில்லையே என்று நினைத்தவாறு அழைப்பு மணியை அழுத்தினான். சத்தம் இல்லை. மின்சாரம் இல்லை போலும். வீட்டின் பக்கவாட்டில் சென்றான். பின்புறத்தில் வேலையாக இருப்பாள், கூப்பிடலாம் என்று நினைத்தான். படுக்கை அறையை தாண்டும் போது உள்ளிருந்து சினுங்கலாக சத்தம் கேட்டது. அப்படியே ஒரு நிமிடம் நின்றான் அமைதியாக. உள்ளிருந்து ரேணுவின் செல்ல சிரிப்பும் பார்த்திபனின் கொஞ்சல் வார்த்தைகளும் தெளிவாக கேட்டது. ஆடிப்போனான். என்ன நடக்கிறது இங்கே? தலை தட்டாமாலை சுற்றியது. கொஞ்ச நேரம் அப்படியே நின்றதில் உள்ளே என்ன நடக்கிறது என்பது அப்பட்டமாக புரிந்து போனது.
இதயம் வெடித்துவிடும் போலிருந்தது. தன் ஆசை மனைவியா இப்படி என்று இடிந்து போனான். நண்பன் என்று நினைத்து ஒரு நாகப்பாம்பிற்கு வீட்டில் இடம் கொடுத்து விட்டோமே. அப்படியே செலுத்தப்பட்டவன் போல வீட்டை விட்டு வெளியேறினான். செருப்பு அணியவும் இல்லை, கேட்டை மூடவும் இல்லை. தெருங்கி தெருவில் இறங்கி நடந்தான். யோசிக்கும் திறனையே அடியோடு இழந்து விட்டான். தன்னிலைக்கு திரும்ப வெகு நேரமானது. இப்போது என்ன செய்வது? செய்திகளில் வருவது போல இருவரையும் கொலை செய்து விடலாமா? ம்ஹும், அது தன்னால் முடியாது. அதனால் வரும் பின்விளைவுகள் பயங்கரமானவை. மொத்த குடும்பத்தின் அமைதியும் போய்விடும். ஆனால் இனி அவளுடன் ஒரு நிமிடம் கூட தன்னால் வாழ முடியாது. அவள் கையால் ஒருவேளை சோறு உண்ண முடியாது. சரி சரி டைவர்ஸ் செய்து விடலாமா? இங்கு நடந்த அசிங்கத்தை என் வாயால் சொல்ல வேண்டி வரும். தன்னுடன் பணிபுரியும் கோபு அதே அலுவலகத்தில் இருந்த வேறு ஒரு பெண்ணிடம் தகாத உறவில் இருந்தான். இதை அறிந்து கொண்ட கோபுவின் மனைவி அலுவலகத்துக்கே வந்து எல்லோர் முன்னிலையிலும் இருவரையும் திட்டி அசிங்கப்படுத்தினாள். அவள் தன் வாழ்வை காப்பாற்றிக் கொள்ள தேர்ந்தெடுத்த விதம் அது. கோபுவின் காதலி வேலையை விட்டே போய்விட்டாள். கோபு இன்னும் வருகிறான். ராகவனுக்கு இதுபோல் அசிங்கப்பட முடியாது. யோசித்தான். ஒரு முடிவுக்கு வந்தான். கையில் இருந்த பணம் உறுத்தியது. அதை அக்காவுக்கு முதலில் மணி ஆர்டர் செய்தான். கையில் இருந்த சொற்ப தொகையுடன் வெறும் காலுடன் ரயிலேறினான். எங்கெங்கெல்லாமோ சுற்றி கடைசியில் காசி வந்து சேர்ந்தான். பெரியவர் அடைக்கலம் கொடுத்தார். எல்லாம் மறந்து வாழ நினைக்கும் பொழுது சோதனை போல இவள் வந்து நிற்கிறாளே. அன்று முழுவதும் அவன் அறையை விட்டு வெளியே வரவில்லை. மறுநாள் காலை குளிப்பதற்காக கங்கையை நோக்கி நடந்தான். கங்கையை நமஸ்கரித்து நீரில் கால் வைக்கப் போகும்போது என்னங்க என்று கூவிக்கொண்டு ஓடி வந்தாள் அவள். ராகவன் ஒரு முடிவுடன் நின்று அவளை பார்த்தான். அவள் அவன் முன் மண்டியிட்டு கைகூப்பி அழுதாள். அவன் சலனமில்லாமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். பின்னாலிருந்து ராகவா என்று யாரோ அழைத்தார்கள். திரும்பியவன் திகைத்தான். யார் நிற்பது? அண்ணனா? வயதாகி இருந்தாலும் அடையாளம் தெரிந்தது. அண்ணா, நீங்களா? நீங்களுமா வந்தீர்கள் என்றபடி ஓடிப்போய் அவர் கைகளை பற்றி கொண்டான். உன் மனைவியை நான் தான் அழைத்து வந்தேன். அவள் என் மனைவி அல்ல, ராகவன் திடமான குரலில் கூறினான். உன் வலி எனக்கு புரிகிறது ராகவா. அவள் தன் தப்பை அப்போதே உணர்ந்து விட்டாள். தப்பு இல்லை அண்ணா, துரோகம். ஆம், அதை உணர்ந்து இத்தனை காலமாக பிராயச்சித்தம் தேடுகிறாள். போதும் அண்ணா, நான் எதையும் தெரிந்து கொள்ள விரும்பவில்லை.
இல்லை, நீ அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது அவளுக்கு மட்டுமல்ல, உன் மனதிற்கும் அமைதி தரும். அன்று ராகவன் வந்தது கூட தெரியாமல் இருந்த ரேணு பார்த்திபனை வழி அனுப்ப வெளியே வந்தபோது கேட் திறந்து கிடப்பதையும் வாசலில் ராகவன் செருப்பு கிடப்பதையும் பார்த்தவள் நிலைகுலைந்து போனாள். கணவனுக்கு சகலமும் தெரிந்துவிட்டது என்பதை உணர்ந்தபோது பூமியே தன் காலை விட்டு நழுவுவதாக தோன்றியது. தன் தப்பை உணர்ந்து கதறி அழுதாள். திரும்பி வருவான், காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று காத்திருந்தாள். அவன் வரவில்லை. ஒரு வாரமானது. விஷயமறிந்து அவள் பெற்றவர்கள் வந்து, இனி நீ எங்கள் மகளே இல்லை, எங்கள் முகத்தில் இனி விழிக்காதே என்று கூறிவிட்டு போய்விட்டார்கள். திடீரென்று ஒரு நாள் ராகவனின் தாய் வீட்டின் முன்னே போய் நின்றாள். ராகவன் விட்டு சென்ற செருப்புகளை ஒரு பையில் போட்டுக்கொண்டு மார்போடு அணைத்தபடி. அந்த அம்மாள் சீ என்று சொல்லி கதவை அறைந்து சாத்திக் கொண்டாள். வாசல் திண்ணையிலேயே பழியாக கிடந்தாள். பின் வீட்டின் பின்பக்கம் இருந்த மாட்டுத் தொழுவமே கதியாக கிடந்தாள். ராகவனின் தாய்க்கு அவள் முகத்தை பார்க்கவும் பிடிக்கவில்லை. வீட்டிலிருந்தவர்கள் இரக்கப்பட்டு அவ்வப்போது உணவு கொடுத்தார்கள். பசிக்கு மட்டுமே கொஞ்சம் சாப்பிட்டாள். தோட்டம் தொழுவம் சுத்தம் செய்து கொண்டு அங்கேயே இத்தனை வருடங்களாக இருந்தாள். தான் செய்த தவறுக்கான தண்டனையை அவள் தனக்கே கொடுத்து கொண்டாள். போன வருடம் ராகவனின் தாய் இறக்கும்போது பெரிய மகனிடம், எப்படியாவது இவளை ராகவனிடம் கொண்டு போய் சேர்த்துவிடு என்று சொல்லிவிட்டு போனாள். அண்ணனுக்கும் அரசல் புரசலாக அவன் இருக்கும் இடம் தெரிந்திருந்தது. அவளை அழைத்து வந்து விட்டார். எல்லாவற்றையும் கேட்ட ராகவன் மெதுவாக அவளை திரும்பி பார்த்தான். அவள் அங்கேயே உட்கார்ந்திருந்தாள். அந்த செருப்புகள் இருக்கும் பையை மடியில் வைத்து ஒரு குழந்தையைப் போல கையில் பிடித்து கொண்டிருந்தாள். ராகவன் மனம் இளகியது. மெல்ல அவளை நோக்கி போனான். தலை குனிந்து உட்கார்ந்த உட்கார்ந்திருந்தவளிடம், எழுந்திரு, போகலாம் என்றான் நிதானமாக. அவள் நிமிர்ந்தாள். நம்ப முடியாமல் அவனை பார்த்தாள். அவன் கண்களில் கருணையோடு புன்னகைத்தான். உணர்ச்சி பொங்க வேகமாக பையை அணைத்தவாறு எழுந்தவள் அப்படியே வேரற்ற மரமாக அவன் காலடியில் விழுந்தாள். பின் எழுந்திருக்கவே இல்லை. முற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.